சினிமா துறைக்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாகி பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எடிட்டர் ஆண்டனி அவர்களை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Hi hi to all the press. இந்த படம் வந்து I would like to, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மோகன் பாபு சாருக்கு நன்றி சொல்லணும், அண்ட் விஷ்ணு மஞ்சு அவங்களுக்கு நன்றி சொல்லணும், ப்ரொடியூசர்ஸ் சாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த படத்தை இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் எனக்கு அண்ணன் சொல்லலாம், என்னன்னு சொல்றது தெரியல, பட் சரத்குமார் சார் ரொம்ப குட் ஃப்ரெண்ட். இந்த படம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பற்றி சொன்னோன்னா ஒரு மூணு ட்ராக் இருக்குது இந்த படத்தில். ஒன்று வந்து இவன் வந்து கடவுள் கடவுளே இல்லைன்ற மாதிரி இருக்கிறவன் எப்படி வந்து ஒரு கடவுள் பக்தி ப- பக்தனா மாறுறான்றது, அது ஒரு ட்ராக்கு. இன்னொன்று வந்து ஒரு சின்ன லவ் ட்ராக் ஒன்று ஓடுது. அதே சமயத்தில் ஒரு ஒரு வார் ட்ராக்னு சொல்லி யாரோ வந்து இந்த வில்லேஜ் அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு மூணு விஷயம் ஓடுது. ஸோ அதனால படம் வந்து மேபி சில பேர் லெங்க்த்தாக இருக்கலாம்னு தோணலாம், பட் ஸ்டில் அதை ஃபீலே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரிப்பிங்காக மூணு விஷயம் போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான ரோல் சரத் சார் பண்ணியிருக்காரு. அது வந்து விஷ்ணு அவங்க ஹீரோவோட அப்பா அப்பா பண்ணியிருக்காரு. சூப்பராக நடிச்சிருக்காரு சார். பார்த்தா இன்னும் இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கார் சார். அவங்க பார்க்கும்போது ரெண்டு பேர் அப்படியே தூக்குவார், அப்படியே ஒரே ஒரு இதில் அப்படியே தூக்குவார். அப்படியே நிச்சயமா ரியல் ஷாட், இந்த எந்த இது ரோப் கீப் எதுவுமே கிடையாது, ரியல் ஷாட் அப்படியே தூக்குறாரு. ஸோ பார்த்தோன்னே ஃபோன் வச்சு சார் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்ட்டு அவ்வளோ யூத்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஆஸ் I told, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, இந்த படம் வந்து பிகினிங்லேருந்து ரொம்ப நல்லா இருக்கு. படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கதை நல்லா ஓடுது. பட் இந்த கடைசி ஒன் ஹவர், அந்த கடைசி ஒன் ஹவர் தான் முக்கியமான கதை, எப்படி அவன் மாறுறான்றது. அந்த கடைசி ஒன் ஹவர் ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. ஆஹ் ஒ- ஒரு கிறிஸ்டினா இருக்கிற நானே சொல்கிறேன், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. அண்டு ஃபைனலாக ஒரு ஒரு டியர்ஸ் வரும், ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வரும் உங்களுக்கு. அண்டு கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி நல்லா நீங்கள் ஹெல்ப் பண்ணி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா படத்துலேயும் ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. நீங்கள் ப்ளஸ்ஸை மட்டும் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். Thank you.
Thank you sir. ரொம்ப.